முடிவுக்கு வந்த காமெடி நடிகர் சகாப்தம். கண்ணீரில் தமிழ் Cinema திரையுலகம், அதிர்ச்சியில் தமிழ் Cinema திரைப்பிரபலங்கள். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் Cinema வில் எத்தனையோ காமெடி நடிகர்கள் தொடர்ந்து தனது திறமை நிரூபிச்சு மக்கள் மத்தியில் இடம் பிடிச்சாலும், இன்றளவுக்கும் மக்கள் மத்தியில தனக்கென ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சவர் நடிகர் செந்தில் அவர்கள். செந்தில் அவர்கள் சின்ன வயசுல தனது அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு தனது சொந்த வீட்டை விட்டு ஓடி சென்னைக்கு பிழைக்கிறதுக்காக வந்திருக்காரு. அப்படி சென்னை வந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் மூலயமா Cinema ஷூட்டிங்ல அவரு பெயிண்ட் அடிக்கிற வேலை கிடைச்சி அந்த வேலைக்கு வந்திருக்காரு. அதன் பிறகு அங்க இருக்கக்கூடிய ஹோட்டல்ல சாப்பாடு பரிமாற வேலை பார்த்திருக்காரு. அப்போ அவருக்கு Cinema வில் நடிக்கிற ஆசை ஏற்பட்டு அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு போராடி Cinema வில் தன்னை நிரூபிச்சு ஒரு சின்ன கதாபாத்திரம் நடிக்க ஆரம்பிச்சாரு. அதன் பிறகு கவுண்டமணி கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் செந்தில் கவுண்டமணி காமெடி கலெக்ஷனை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை. சொல்லப்போனா அந்த ஒரு டயத்துல செந்தில் கவுண்டமணி இவங்க ரெண்டு பேருடைய கால் ஷீட் மட்டும் கிடைச்சிட்டா போதும், யாரை வச்சு படம் பண்ணாலும் அந்த படத்தை வெற்றி பெற வச்சிடலாம். அப்ப இருக்கிற முன்னணி நடிகர்கள் கூட இவங்களுடைய படங்களை தோத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய காமெடிகளுக்காகவே படத்தை எத்தனையோ பேரு விரும்பி தேட்டர்ல போய் பார்க்க அளவுக்கு செந்தில் கவுண்டமணி காமெடி கலெக்ஷன் அவ்வளோ பயங்கரமா இருந்துச்சு. சொல்லப்போனா செந்தில் எல்லா படங்களையுமே கவுண்டமணி கிட்ட அடி வாங்குற மாதிரியான காட்சிகள் தான் அமைக்கப்பட்டிருக்கும். அப்ப கூட எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, என்னங்க இப்ப நீங்க போய் அடி வாங்கி ஏன் இப்படி அசிங்கப்படுறீங்க அப்படின்னு. ஆனா செந்தில் அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்பட்டுக்கவே இல்லை. ஏன்னா செந்திலை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்சது செந்தில் கவுண்டமணி கிட்ட அடி வாங்குறது தான். அதுவே செந்தில் கவுண்டமணி அடிக்கிற மாதிரி காட்சி அமைக்கப்பட்டிருந்தா கண்டிப்பா அது பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு ரசிக்கிற மாதிரி இருந்திருக்காது. ஏன்னா செந்திலுடைய முகபாவனைகள் எல்லாமே கவுண்டமணிகிட்ட அடி வாங்குறதுக்கு ஏத்த மாதிரி தான் இருந்திருக்கும். அது மாதிரிதான் எல்லா படங்களையும் கவுண்டமணிட்ட அடி வாங்கி அடி வாங்கி மக்கள் மத்தியில தனக்கென ஒரு நீங்காத இடத்த, அழிக்க முடியாத இடத்த செந்தில் பிடிச்சிருக்காரு. செந்திலுக்கு வயசு இப்போ 75 ஆகுது. இன்னமும் கூட செந்தில் ஒரு சில படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரத்தை ஏத்து நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. இப்ப கூட ஒரு முக்கியமான படத்துல ஒரு முக்கியமான ஹீரோவுக்கு அப்பாவா செந்தில் நடிச்சிட்டு இருக்காராம். அப்படி அந்த படத்தோட ஷூட்டிங்க்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கார் செந்தில் அவர்கள். செந்திலுக்கு இப்போ வயது 75 காரணமா அவருக்கு உடம்புல ஒரு சில பல பிரச்சனைகள் இருந்திருக்கு. அதோட அவருக்கு அடிக்கடி ரெஸ்டும் தேவைப்படுது. ஆனா செந்தில் கொஞ்ச நாட்களா எந்த ஒரு Cinema விலும் நடிக்கவே இல்லை. அதற்கு காரணம் தனது குடும்ப வாழ்க்கையில அவரு முழுமையா கவனம் செலுத்திட்டு இருந்தாரு. தனது பசங்களுக்கு மேரேஜ் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் முடிச்சுட்டு தான் இப்போ கவுண்டமணி எப்படி ஒரு சில படங்கள்ல ஹீரோவா நடிக்கிறாரோ அதே மாதிரி செந்தில் ஒரு சில படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரத்தை ஏத்து நடிச்சிட்டு இருக்காரு. அப்படி நடிக்கக்கூடிய இந்த படத்துக்காக கடந்த ஒரு 10 நாட்களா அவரு தொடர்ந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறதும் நடிக்கிறதும் வீட்டுக்கும் வரதுமா இருந்திருக்காரு. அப்படிதான் நடிச்சிட்டு இருக்கும்போது செந்திலுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்லயே திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. உடனே பதறடிச்சு போய் அங்க இருந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த எல்லாரும் அவரை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அப்படி அழைச்சிட்டு போகும்போது தான் தெரிஞ்சிருக்கு அவருக்கு மிக முக்கியமான சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. அவருக்கு ஏற்கனவே உடல்ல நிறைய பிரச்சனைகள், வயது மூப்பின் காரணமா இந்த நிலைமையில அவரு இப்படி கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காம உழைக்கிறது அவரது உடல் நலத்துக்கு மிக மிக கேடு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வயசுல இப்படி ரெஸ்டே இல்லாம தொடர்ந்து வேலை பார்த்தாரு அப்படின்னா கண்டிப்பா அவர் உயிருக்கே ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இனி இவரு முழுக்க முழுக்க ரெஸ்ட் மட்டும் தான் எடுத்தாகணும் அப்படின்னு மருத்துவர்கள் மிக முக்கியமான எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அந்த விஷயம் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த அனைவருக்குமே உச்சக்கட்ட அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. குடும்பத்தினர்கள் எல்லாருமே கண் கலங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்க நடிக்க வேணாம், வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே அறிவுரை சொல்ல, ஆனா நடிகர் செந்தில் அவர்கள் நடிச்ச தீர்வேன் அப்படின்னு ஒரு முடிவோட இருக்காராம். இப்படி உடல்நிலை இவ்வளவு கவலைக்கிடமா ஆனதுக்கு பிறகும் கூட நடிப்பு மேல எந்த அளவுக்கு ஆர்வம் இருந்தா நடிக்கிறதுக்கு இவ்வளவு ஆர்வமா இருப்பாரு அப்படின்னு எல்லாருமே இந்த செய்தி கேட்டு பயங்கரமா கண் கலங்கியிருக்காங்க. ரசிகர்களுக்கு இந்த செய்தி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.